Welcome to Uma samayal. நான் இப்போ வெள்ளைச்சீடைக்கு வறுக்க போகிறேன். அது ஈர அரிசி க களைஞ்சி டவலில் உணர்த்தி மிஷினில் அரைச்சின்னு வந்திருக்கேன். இப்போ சலிக்கல அது, ஏன்னா வறுத்தா க அம்மினி வரும், கட்டி வரும், அதுக்கப்புறம் தான் சலிப்பேன். முறுக்குக்கு மட்டும்தான் சலிக்கணும் முதல்ல. இப்போ இதால் ரெண்டு ரெண்டு டம்ளர் போடுறேன் மாவு. வெள்ளைச்சீடை ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். செவக்க வேண்டாம், கொஞ்சம் அடியில் கொஞ்சம் சேப்பாகிற மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி தள்ளினா அந்த டான்ஸ் ஆடுறதும்பா, இப்படி தள்ளினா அது இப்படி வரும், இப்படி தள்ளினா இப்படி வரும். கலரும்போதே வெளியில் தெறிக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருத்து, கோலம் பட்டால் நல்லா இழ வரணும். இப்போ போட்டு காமிக்கிறேன். இந்த அளவு தான் பதம். இப்போ எடுத்துடலாம். வெள்ளைச்சீடாக்கி வறுத்தோமோனோ அந்த மாவை சலிக்கிறேன். ஈர மாவு வறுக்கும்போது கொஞ்சம் அம்மினி கட்டிலாம் வரும், அதனால தான் வறுத்தப்புறம் சலிக்கணும். அம்மினி கட்டி இருந்தாலே வெடிக்கும். இந்த மாதிரி பண்ணால் எதுவும் வெடிக்காது. எவ்வளோ கப்பி இருக்குது பாருங்கள், இவ்வளோ கப்பி இருக்குது. இதை கோல மாவு எதுலையானும் சேர்த்துட்டுலாம். வெள்ளைச்சீடைக்கு இந்த டம்ளரால் ரெண்டு அரிசி மாவு போட்டேன். இப்போ ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு போட்டேன், ஒரு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் வெல்லம் வேணும். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசியை மாவாக்கினா ஒன்றரை டம்ளர் ஆகிடும், ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் ஆகிடும் மாவாக்கினா. அதனால் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ரெண்டு அரிசி ரெண்டு அரிசி மாவுக்கு ஒரு வெல்லம் போட்டிருக்கேன். கொஞ்சம் அது நனைய நனவு தண்ணி விட்றேன். இது வெல்லம் நல்லா கரைஞ்சதும் வடிகட்டின்றேன். அப்புறம் கொஞ்சம் கொதிச்சா போதும், ரொம்ப பாகு பதம்லாம் வேண்டாம் இதுக்கு. வெல்லமெல்லாம் க கரைஞ்சிடுத்து. இப்போ பாகை வடிகட்டிடுறேன். மண் இருக்கும் அடியில். இப்போ வடிகட்டின அந்த பாகு வெல்லத்தை போடுறேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன்.
இதை இதில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ கொஞ்சமாக சுக்கு பொடி போடுறேன். இப்போ வெள்ளைப்பாகை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுத்த அந்த மா வெள்ளைச்செடிக்கு வறுத்த மாவில் இந்த பாகு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலர்றேன். மாவில் தான் பாகு விடணும். பாகில் மாவு போட்டால் ஜாஸ்தி ஆகிடும், கம்மியாகிடும், கஷ்டமாயிடும். இது வேணுங்கிற அளவுக்கு நிறுத்திக்கலாம். இப்போ எல்லா பாகையும் விட்டுடுறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பொடி போடுறேன். உளுத்தம் மாவு வறுத்து மிஷினில் பொடி பண்ணி சலிச்சு வச்சுருக்கேன். இது போட்டால் கரகரன்னு இருக்கும். உளுத்தம்பருப்பை எண்ணெயெல்லாம் விட வேணாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப செவக்கவும் வேண்டாம், நல்லா சூடானால் போதும். லைட்டாக செவக்க வந்தால் போதும். இது அப்படியே ஒரு மணி நேரம் இருக்கட்டும். அப்புறம் உருட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். நெய் ஒரே ஒரு டீஸ்பூன் விட்றேன், வாசனையாக இருக்கும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் ஆனால் இன்னும் நல்லா கெட்டியாக ஆகிடும். இப்போ மூடி வச்சிடுறேன். ஒன் ஹவர் ஆகட்டும், அப்புறம் பார்ப்போம். அப்புறம் உருட்டி எண்ணெயில் போடணும், பார்க்குறேன், அப்புறம் பார்க்கலாம். மூடிடுறேன். இப்போ வெள்ளைச்சீடை மாவு பாகு ஊற்றி பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா இழுத்து பிசைஞ்சு உருட்டி போட்டுடலாம். இப்போ பிள்ளையார் வச்சிடலாம். இந்தமாரி சைஸுக்கு உருட்டினா போதும். பெருசாகவும் வச்சுக்கலாம். இது பொ எண்ணெயில் போட்டாக்கா இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும்.
எண்ணெய் நல்லா சூடாகிடுத்து. எண்ணெய் ரொம்ப பெருசாக தீயை வச்சுக்கூடாது, சிம்மிலேயே இருக்கட்டும் அடுப்பு. ரொம்ப நிறைய நிறைய போடக்கூடாது, மேக்ஸிமம் ஒரு பத்து போடலாம். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் தான் உங்களுக்கு நல்லா வரும், அளந்து போகாமல். போட்ட உடனே கலராமல் கொஞ்சம் நேரம் கழித்து லைட்டாக கலரி விடணும். இந்தமாரி வெடிச்சுன்னு வருது. இப்போ எடுத்துடலாம். இந்த கலருக்கு வந்தால் போதும். ஸ்ரீ ஜெயந்திக்கு வெள்ளை சீடை ரெடி.
மைண்டில் வந்து அந்த டார்கெட்டு இது பண்ணியே ஆகணுன்றத வச்சு ஓடக்கூடாது. மைண்ட்லேருந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை வச்சு ஓடுறோம் ஓடுவோமா வெற்றி டார்கெட் முடிச்சிடுவோம். இப்போ நைன்த்தில் என்ன டார்கெட்டு? எப்படியாவது ஃபஸ்ட்டு வரணும், எப்படியாவது எயித்து டிசைன் பண்ணணும், எப்படியாவது நைன்த்து டிசைன் பண்ணணும். அதுதான்
இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணி பார்த்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
வேலை முடிச்சிட்டோம்னா வேலையை முடிச்சா ஜாலியாக இருக்கிறோம் இல்லை. அடுத்து ஏதாவது.